KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ற டாபிக் டால்கம் பவுடர் குழந்தைகளுக்கு நல்லதா ஆபத்தானதா? ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம் மீண்டும் இந்த வீடியோவில் சந்திக்கிறோம். KidsDr YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, இதை மற்றவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. சரி, குழந்தைகளுக்கு டால்கம் பவுடர் யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோன்னா, அநேகமான medical experts including American Academy of Pediatrics இவங்க வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இதுக்கு எதிராகவே அட்வைஸ் பண்ணுறாங்க. சரி, டாக் டால்கம் பவுடர்னு என்னன்னு கேட்டோம்னா, டால்கம் பவுடரில் டாக் என்ற ஒரு மினரல் இருக்குது. இந்த மினரல் வந்து அண்டர் கிரவுண்ட் எர்த்தில் கீழே இருந்து எடுக்கப்படுகிறது. இது வந்து இந்த மாய்ச்சரை அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இதில் வந்து magnesium, silica, oxygen and hydrogen சேர்ந்து இருக்குது. இதை ஏன் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பெற்றோர் சொல்லக்கூடிய காரணங்கள், இது வந்து நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்குது, குழந்தைக்கு அழகு கூட்டுது, குழந்தையுடைய ஈரப்பதத்தை அதாவது மாய்ச்சரை வந்து ட்ரை பண்ணுது, அப்சர்வ் பண்ணிக்கிறது, குழந்தைகளுடைய ரேஷஸை வந்து தடுக்குது, வராமல் தடுக்குது. இன்னும் சொல்ல போனால் டைப்பர் ரேஷஸ் இல்லாமல் காட்டு காப்பாற்றுது. இது போக சில பிரிக்லி ஹீட் வேக்கூருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இவங்க சொல்கிற எந்த காரணத்துக்கும் இது யூஸ்ஃபுல் கிடையாது. சில டைம்ல இது வந்து இதுக்கு எதிர்வினையாக தான் செயல்படுது. ஏன் டால்கம் பவுடர் வந்து குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடாது? பொதுவாக இந்த டால்கம் பவுடருங்கிறது ரொம்ப ஃபைன் பார்ட்டிகல்ஸாக இருக்கும். அதனால் குழந்தைகளுக்கு போடும்போது அது குழந்தைகள் ஈஸியாக வந்து சுவாசத்து மூலமாக அதை உள்ளே இன்ஹேல் பண்ணலாம். அப்படி இன்ஹேல் பண்ணும்போது டெலிகேட்டான குழந்தைகளுடைய சுவாச பாதையில் வந்து இது பாதிப்பை உண்டு பண்ணி குழந்தைகளுக்கு தும்மல், ஸ்னீசிங்கையோ அல்லது இருமலையோ அல்லது வேறு ஒரு பாதிப்பையோ உண்டு பண்ணலாம். அதிக அளவிலான பவுடர் உள்ளே இன்ஹேல் பண்ணால் சில டைமில் மிக மோசமான டால்க் நியூமோகோனியோசிஸ் என்ற ஒரு பேராபத்தை விளைவிக்கலாம். First reason. Second reason வந்து மெடிக்கல் அட்வைஸ் படி இது தேவையில்லாத ஒன்று. இது வந்து குழந்தைகளுக்கு இதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இதனால கொஞ்சம் அட்வர்ஸ் எஃபெக்ட் தான் இருக்குது. மூணாவது சொல்லும்போது குழந்தைகளுடைய டெலிகேட் ஸ்கின்ல வந்து சில டைம்ல இது வந்து சில இரிட்டேஷனை ஏற்படுத்தலாம், அந்த டாக்ல ஆட் பண்ணக்கூடிய ஃப்ராக்ரன்ஸ் காரணமாக. நான்காவதாக இது ஒரு ஹைப்போதசிஸ்.
இந்த டால்க்ன்ற கெமிக்கலை மினரல்ஸை வந்து அண்டர் கிரவுண்ட்லேருந்து மைனிங் பண்ணி எடுக்கும்போது அதில் உள்ள ஆஸ்பெஸ்டாஸ் இதில் சேர்ந்து வந்து உடைய வாய்ப்புகள் இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த ஆஸ்பெஸ்டாஸ் வந்து ஐஏஆர்சி வந்து பொட்டன் கார்சினோஜென்ஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது கேன்சரை உண்டு பண்ணக்கூடியது என்று விவரிக்கிறாங்க. இந்த பவுடரை யூஸ் பண்ணனால கேன்சர் வருமா இல்லையான்னு சொல்ல வரல. தியரட்டிக்கலாக அதில் வந்து டால்க் எடுக்கும்போது அதில் ஆஸ்பெஸ்டாஸ் கலந்து வந்து அந்த மேனுஃபேக்சரில் வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண விட்டால் அது கேன்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு வந்து சொல்ல வர்றேன். அது கேன்சர் ஏற்படுத்துது என்று சொல்ல வரவில்லை. ஃபர்ஸ்ட். செகண்டு, இது வந்து இந்த ஆஸ்பெஸ்டாஸை இந்த பவுடரோட சேர்ந்து இன்ஹேல் பண்ண பண்ணதுனால லங்ஸில் உள்ள கவரில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் என்னென்ன மீசோதெலியோமா வருதாகவும், இன்னும் பெரியவங்களுக்கு அடல்ட்டு அடல்ட் ஃபீமேலுக்கு ஜென்ரல் ஏரியாவில் பிறப்புறுப்புல யூஸ் பண்ணும்போது அது உள்ளே சென்று ஓவேரியன் கேன்சரை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதாகவும் ஹைப்போதசிஸ் சொல்றாங்க. இது எதுவுமே நிரூபிக்கப்பட்டதில்லை, பட் வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட மிக பிரபலமான இந்த பேபி பவுடர் கம்பெனி, அது பேரை சொல்ல விரும்பல, இதுக்கு எகெயின்ஸ்டா யூஎஸ்ல மட்டும் பதிமூணாயிரம் வழக்குகள் தொடரப்பட்டன. இதை யூஸ் பண்ணதுனால கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சில வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன, சில செல்லுகள் சில வழக்குகளுக்கு வந்து நஷ்டஈடு கொடுக்கப்பட்டன. ப்ளூம்பர்க் ஆய்வுப்படி எழுநூறு மில்லியன் டாலர் வந்து நஷ்டஈடு கொடுத்தா சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலேருந்து ரெண்டாயிரம் வரையும் இந்த பிரபலமான கம்பெனி தன்னுடைய பவுடர்ல, டால்கம் பவுடர்ல ஆஸ்பெஸ்டாஸ் இருந்ததை வந்து மறைச்சி விட்டதாக வந்து சில குற்றச்சாட்டுகளை பண்ண. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இந்த கம்பெனி தன்னுடைய பேபி பவுடர்ல டால்கமை யூஸ் டால்கை யூஸ் பண்றதை கம்ப்ளீட்டா வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கார்ன் ஸ்டார்ச்சை யூஸ் பண்றாங்க. ஸோ இது வந்து கேன்சரை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது இருக்கு, கேன்சர் ஏற்படுத்துதா இல்லைன்னு நான் சொல்ல வரல, டிஸ்கஸ் பண்ண வரல. இதை கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது மட்டும் சொல்ல வரேன். வந்து எத்தனை பேர் கேன்சர் வந்துச்சு அந்த ஸ்டடிஸ் எதுவுமே கிடையாது. சரி, ஒரு சமயம் நீங்க இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணல, இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலாம்? இதுக்கு ஆல்டர்னேட்டிவா கார்ன் ஸ்டார்ச் பவுடர் யூஸ் பண்ணலாம். கார்ன் ஸ்டார்ச் பவுடர் வந்து இந்த பவுடரோட வந்து கொஞ்சம் பார்ட்டிகல் சைஸ் பெருசாக இருக்கனால வந்து அது இன்ஹேல் பண்ற வாய்ப்பு கம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் டால்க்கு கம்பேர் பண்ணும்போது மிக மிக கம்மி. இது வந்து மைன் பண்ணி எடுக்காததுனால, இதுல ஆஸ்பெஸ்டாஸ் இது இல்லாதனால வந்து இதுல கேன்சர் வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த கார்ன்ஸ்டார்ச் பவுடர் போக நம்ம வந்து சில ஆயில் பேஸ்ட் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம், அல்லது ஆயில் லோஷன்ஸ் க்ரீம்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சமயம் இந்த பவுடரை யூஸ் பண்ணி ஆக வேண்டிய நிலைமை வந்தோன்னா நம்ம எப்படி இந்த குழந்தைக்கு யூஸ் பண்ணணும்னா, குழந்தைகளுக்கு நேரடியாக வந்து நீங்கள் வந்து முகத்துலேயோ உடம்பு மேலேயோ பவுடர் அப்படி கொட்டாதீங்க. அப்படி கொட்டும் போது அது ஏரில் வந்து பறந்து மூச்சு வழி உள்ளே போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்கள் கையில் தட்டி ஜென்டிலாக முதுகு மேலே வயிற்று மேலே வந்து ஸ்பாட் பண்ணுங்க. அந்த இதை வந்து ஸ்பேரிங்காக ஜுடிஷியலாக யூஸ் பண்ணுங்க. இந்த பவுடரை குழந்தைகளுக்கு எட்டக்கூடிய தூரத்தில் வைக்காங்கன்னா எடுத்து அவங்க வந்து அதில் வந்து மேலே போட்டுக்கிடுவாங்க. அதனால இன்ஹேல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த பவுடரை யூஸ் பண்ணும்போது ஸ்கின் ஃபோல்டில் முக்கியமாக வந்து கிராயின் ஜென்டல் ஏரியாவில் ஸ்கின் ஃபோல்டில் வந்து வந்து திக்காக பில்டப் ஆகிருந்தா அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ஒரு சில சில போடுவாங்க பிரிக்லி ஹீட், வேக்கூர் வருது, அதுக்கு இந்த மாதிரி பவுடர் யூஸ் பண்ணலாம் கேட்குறாங்க. பொதுவாக வேக்கூருக்கு காரணம் வந்து அதிகமான சொட்டிங் வர்றதுனால இந்த சொட் கிளாண்ட் அப்செக்ட் ஆகி அதனால தான் வேக்கூர் வருது. நம்ம வேக்கூருக்காக வேண்டி குழந்தைகளுக்கு இந்த பவுடரை யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்வெட் டக்டில் உள்ள ஓப்பனிங்கில் போய் போர்ஸில் போய் இந்த பவுடருடைய பார்ட்டிகல்ஸ் பிளாக் பண்ணி இன்னும் வேக்கூர் வர்றதை வந்து அதிகப்படுத்தலாம். அப்போ வேக்கூருக்கு என்ன பண்ணலான்னா, வேக்கூர் வர்ற டெண்டன்சி உள்ள குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கும் நம்ம வந்து அவங்கள ஹைட்ரேஷன் நல்லா வச்சுக்கணும், நல்ல தண்ணி கொடுக்கணும், ஒரு நாள் ரெண்டு வேளையும் குளிக்க வைக்கணும். குழந்தைகளை வந்து வீட்டில் இருக்கும்போது ஜஸ்ட் ஒரு பேண்டிஸ் போட்டு ஃப்ரீயாக ட்ரெஸ்ஸு போடாமல் அலோவ் பண்ணணும், லைட்டான ட்ரெஸ்ஸை போடணும், ரெண்டு வேளையும் குளிக்க வைக்கணும். இது மாதிரி பண்ணாவே வந்து அவங்களுடைய சொட்டிங் டெண்டன்சியை குறைச்சாவே பொதுவாக இந்த வேக்கூர்கள் வராது. ஸோ ஆக மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்த பவுடர்னால எந்த மருத்துவ பெனிஃபிட் இல்லாதனாலையும் இவங்க கிளைம் பண்ண அழகு கூடுது, ஸ்மெல் வருது, ரேஷஸ் தடுக்குது, டைப்பர் ரேஷஸ் தடுக்குதுலாம் வந்து இல்லைன்னு மருத்துவ ரீதியாக சொன்னனாலையும் இது வந்து கேன்சரை உண்டு பண்ணுமோன்னு சொல்லி சின்ன ஒரு தயக்கம் இருக்கிறதுனாலையும் சின்ன iota of iota of doubt இருக்கிறதுனாலையும் இது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுனாலையும் இதெல்லாம் கூட்டு வச்சு பார்க்கும்போது குழந்தைகளுக்கு வந்து இதை மாதிரி பவுடரை வந்து எல்லா விதத்துலையும் தவிர்க்கிறது தான் நல்லது. என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கிட்ஸ் டாக்டர் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இது மற்றவங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.